என்ன என்ன சுவாமி?
ஐயா ஈட்டி வேண்டாம் பார வேண்டாம், ஒத்தையிலே நீங்க நின்னு, என்ன ஒத்தையிலே நீங்க நின்னு இந்த உலகத்தையே ஆள வேணும். ராஜமன்னா, கத்தி வேண்டாம், கம்பு வேண்டாம், ஈட்டி வேண்டாம், பாலா வேண்டாம், ஒத்தையிலே நீங்க நின்று உலகத்தை ஆள வேணுமே ஆனா ஆள வேணும் என்று சொல்ல.
என்ன வேண்டாம் வேண்டாம். ஆனா ஆமா.
அடே மந்திரி, ஒத்தையிலே நின்று உலகத்தை ஆள வேண்டுமானா எப்படி இடம் ஆள்றது?
என்ன சுவாமி? எப்படி அப்பா ஆள்வது?
ஐயா இங்க வாங்க, அடியனோட வார்த்தையை கேளுங்க.
என்னய்யா? சரி.
இங்க ஒத்தையிலே நின்று உலகத்தை ஆள வேணுமே ஆனா ஆண்டவன் சிவனாரை நினைக்கணும், அரிய பெரிய தவம் இருக்கணும், பகவானை நினைக்கணும், பாரத்தவம் இருந்து வர வேண்டும்.
ஆனா நினைக்கணும், இருக்கணும். சரி, இருந்து வர வேண்டும்.
பரமேஸ்வரா பாரத்தவம் இருக்க வேணும் என்று சொல்ல, ஆண்டவன் பகவானை நினைத்து பாரத்தவம் இருக்க வேண்டும் என்று சொல்ல.
என்ன சுவாமி சொல்ல? ஆமையா.
அடே மந்திரி, பகவான் எங்க இருக்காரு?
என்ன? பகவான் தூண்லையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார்.
அப்ப பகவான் எங்க இருக்காரு?
என்ன? ஏழை மனதில் எங்கும் நிறைந்திருப்பார்.
ஐயா ராஜமன்னா, ஆண்டவன் சிவபெருமா வாங்கிட்ட பகவான் இருக்க போய்த்தானே எல்லாம் செஞ்சலிம்பா இருக்க.
என்கிட்ட அதானே
பகவான் உனக்கு குடிகொண்டுல இருக்காரு, கூட இருக்காருல்ல.
கூடயே இருக்க. ஆமா,
அதனால வருமானம் கொஞ்சம் கொஞ்சம் வருமானமா கொடுக்காரு. ஒரு நாளைக்கு 2000 3000 வருமானம் கொடுக்காரு.
வாக்கே பழிக்கட்டும் கொடுத்தோம்.
அதனாலே ஆண்டவன் சிவபெருமான் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
சிவபெருமான். ஆமா.
ஏழைகள் மனதில் எங்கும் ஏகமாகவே நிறைந்திருப்பார் அல்லவா?
ஆமையா,
பகவான் என்னுள்ளும் இருப்பார், உன்னுள்ளும் இருப்பார்.
ஒன்னுள்ளும் இருப்பார்.
அதனாலே நீங்கள் இப்படியெல்லாம் போனீரானா ஆண்டவன் சிவனாரை நினைத்து தவம் புரிய முடியாது.
சரி. ஆமா
நீங்க ஈசனை நினைக்க வேணும், இருந்து தவம் செய்ய வேணுமையானா இங்க என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமா. என்ன செய்ய?
தலைய மொட்டை அடிக்கணும்.
அடிச்சிருவா.
அப்பா சாம்பல் அள்ளி நெத்தி பூரா பூசணும்.
சரி, பூசியாச்சு.
அதாவது பட்டு பட்டாடைகள் எல்லாம் அவுத்து தூர போட்டுறணும்.
தூர போட்டு மொட்டு முழுக்குன்னு.
ஏய், அவுத்து தூர போட்டுட்டு காவி வேஸ்திரம் அணியணும்.
என்ன உடுத்தியாச்சு.
அப்படியா?
ஆமா.
அப்படியே ஆண்டவன் நினைத்து தவம் இருக்க வேணும் என்று சொல்ல, இந்த அசுரரக்கன் ஆகட்டும் என்று அவன் ஈசன் சிவனாறு நினைத்து தவம் புரிய எப்படி வருகிறான் தெரியுமா?
சொல்ல. ஆமா. எப்படி?
தலைய மொட்டை தான் அடித்தான், சாம்பலையும் பூசுவானான், செம்புவாளி பூர்வான செல்ல புள்ள வல்லரக்க அவன் ஓடமில்லா புலித்தோலா ராஜ மாலை போட்டு மாலை போட்டு காவி வேட்டி அறையில் கட்டி அறையில் கட்டி அறையில் கட்டி
தை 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 தை
தவம் புரிய வாரானே அறையில் கட்டி அவன் காது வெட்டி அறையில் கட்டி ஆண்டவனே தான் நினைத்து தவம் புரிய வேணும் எங்கே வாராரா ஏரியா நெற்றியெல்லாம் நீர் மூழ்கி கொண்டு ஆயிரம் மூலம் கம்பம் கொண்டு அவன் காட்டுக்குத்தான் வாரா காட்டுக்குத்தான் வாரப்போ ஆகாத சகுனமெல்லாம் நடத்தி சனியனன்று என்ன வல்லரோ நாடு விட்டா நல்ல நகர சுனைகள் விட்டாவது நல்ல வனமகிரி பர்வதத்தில் இப்பேற்பட்ட வனமதில அவன் இருந்து தவம் செய்தமான பகவான் தானே வருவார வருவார நமக்கே நமக்கே.
வரண.
ஆண்டவனை நினைத்து தவம் புரிய வேணும்னு அவன் தவம் இருக்க வாரான்.
ஆமா.
அசுர அரக்கன் தவம் இருக்க வார போது ஆகாத சகுனம், ஆகாத சகுனம் அணி அணியா நடக்க கண்டான்.
அரக்க. ஆமா, ஆகாத சகுனம். ஒண்ணு போல நடக்க கண்டா.
வீடு விட்டு வாரா, வாசல் படி தலையில தட்டுது.
வாரா. தட்டுது.
அது மட்டுமாட்டே தலையில தட்டும் போது அதை சனியம்னு நினைச்சானா நினைக்கவே இல்லை.
என்னம்மா? கடுகளவு நினைக்கல. ஆமா.
மூணாந்தரு வாரா, நரச்சவல கிளவி நச்சுன்னு ஒரு தும்மல் போட்டான்.
சரி. ஆமா, நச்சுன்னு ஒரு தும்மல் போடுதா.
நாலாந்தரு வாரா, நாய் கொலைக்க கண்டா.
வாரா. உழைக்க கண்டா.
அஞ்சாந்தரு வாரா, அஞ்சாறு பெண்கள் கூடி அழுது கொண்டே போறாங்க.
என்ன? ஆமா, அழுதுகிட்டே போறாங்க.
ஆறாந்தரு வாரா, ஆறாவது தெருவதில ஆந்தாள் அறக்கண்டா.
என்ன? அலற கண்டா.
ஏழாந்தரு வார போது ஏணியும் சன்னலும் எதிரே வர கண்டா.
ஆமா.
எட்டாந்தரு வாரா, என்ன குடம் கொண்டுகிட்டு வாழாத பொன்னொருத்தி மூளாத நெருப்படுத்துவாரா.
சரி. ஆமா. நெருப்படுத்தி எதிரே வார ஆமா.
வருவதை கண்டான். ஒன்பதாம் தெரு வருகிற பொழுது ஓரி குறுக்கலாச்சு, ஊழச்சத்தம் கேட்கலாச்சு.
சரி, கேட்கலாச்சு.
பத்தாம் தெரு வாரா பாம்பு படம் எடுத்து ஆடுகிறது.
ஆமா. ஆமா, படம் எடுத்து ஆடுது இல்லையா?
இது ஆகாத சகுனம்னு நினைச்சாரா?
நினைக்கலையா?
ஆகாத சகுனம் என்று எண்ணாமல், அதான் சொல்லியிருக்காங்கன்னே, கெட்டு போறவனுக்கு எட்டு புத்தி.
ஆமா, கெட்டு போறவனுக்கு எட்டு புத்தி.
கெட்டு போறவனுக்கு கேடு வரும் காலம் வரும்போது எல்லா புத்தியும் சேர்ந்து வேலை பார்க்குமா?
ஆமா, மொத்த புத்தி சேர்த்து வேலை பார்க்க பார்த்துக்கோங்க.
ஆமா, வேலை பார்க்கும்ல.
ஆமா,
வேலை பார்க்க போய்த்தானே அங்கங்க அங்கங்க என்ன என்ன நடக்குன்னு அப்பப்போ அங்க போய் போன போட்டு சொல்லுதாங்க.
அதானே அதானே சொல்ல மாட்டாங்க.
இல்லைன்னா சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க.
ஆமா,
அதனால 8 புத்தியோட சேர்த்து 9வது புத்தி இந்த அசுர அரக்கனுக்கு வேலை பார்க்குகிறது.
ஆமா, வேலை பார்க்க பார்த்துக்கோங்க.
அப்ப என்ன பண்ணனா, இப்பேற்பட்ட வனமதிலே இருந்து தவம் செய்துமே ஆகிலோ ஆண்டவன் வருவார், வர நமக்கு தருவார் என்று இந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்க ஆண்டவன் சிவபெருமானை நினைத்து நாம இப்படி தவம் இருக்கலாமா, தவச்சாலை அலங்காரம் செய்ய வேணுமல்லவா என்று மனமதில எண்ணிக்கொண்டு அவன் எப்படி தவம் புரிய வருகிறான் தெரியுமா?
என்ன ஆகிலும் ஆமா எல்லாருக்கும் ஆமையா சரி, ஆமா சுவாமி கொண்டு எப்படியா
சாந்து கொண்டு தரமளிகி சந்தனத்தால் கோலம் போட்டான்.
தை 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 தை
மாவால தரமளிகி மஞ்சளால கோலம் போட்டான்.
தை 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 தை.
கோலமிட்ட இடமதில இடமதில ஒரு பொங்கல் விட்டான். கோலமிட்ட இடமதில பொங்கலிடும் வேளையில பொங்க பானை மகுந்திடுமா? நாம வேற குற்றமல்ல, வியாபாரே பானதானே பானதானே வேலை செய்த குற்றம்தானே பானதானே. கோலம் போட்ட இடமதில ஒரு பானை பொங்கலை வச்சான்.
பொங்கலிட்ட.
பொங்கல் பானை வெந்து வேகாமல் வருது, ரெண்டா மகந்து போச்சு.
ஆமா, ரெண்ட மவுந்தாச்சு இல்லை இல்லவா வியாபாரி பானை
இது நாமளுடைய குற்றமா? வியாபாரி பானை அந்த வேளார் ஐயா செய்த குற்றம்.
வேளாரையா செய்த குற்றம்.
அப்படின்னா பானையை வேக வச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல அவரு.
ஆமா, நல்ல சுட வச்சு கொடுத்துருக்கணும்,
பிறகு சுள்ளையில போட்டு நல்லா சுட்டு எடுத்து
நல்ல வேக வச்சு பொறிச்சு
கற்பூரத்தை கொளுத்துனா காத்து வந்து அணைத்தது.
ஆமா, காத்து வந்து இல்லை அல்லவா?
நாமளுடைய குற்றமா? தேங்காய உடைக்க கண்ணோடு கண்ணா கண் சதறி போக கண்டா ஆகாத சகுனம் என்று அறியாமல் தெரியாமல் அசுர அரக்கன் ஆண்டவன் சிவபெருமானை நினைத்தோ ஆழ குழிய வெட்டி 1000 முழங்கம்ப நட்டி அவன் எப்படி தவம் இருந்து வருகிறான் தெரியுமா?
ஆமா, போக கண்டா ஆமைய நினைத்து. ஆமா, எப்படி?
12 நல்ல வருடகாலம் வருடகாலம் பாரதாவும் செய்து வாரான். ஈராறு வருடகாலம் இருந்து தவம் செய்து வாரா ஈசனையும் காணாமல் சுரனான வல்லரக்கு உன்னலையே உரங்கலையே உடையவன் திருப்புகழ் மறக்கலையே அண்ணன் தண்ணி அருந்தலையே ஆண்டவன் திருப்புகழ் மறக்கலையே 12 வருடகாலோ நாளையில மண்டையில செலவுருவி மண்டகங்கள் கட்டிடுமா கொண்டையில செலவுருவி கூடு கட்டி முட்டையிட நாவலில முளைத்த புல்லு நாலு மூலம் வேரோட உள்நாவில் முளைத்த புல்லு 9 மூலம் வேரோட உச்சியில முளைத்த மரம் உள்ளங்காலில் பூச்சொரிய உள்ளங்காலில் முளைத்த மரம் அசுரனான அரக்கனுக்கு உச்சியில பழுத்துதிர இந்த நல்ல கோலத்தோடு கோலத்தோடு தவமிருந்து மாறானே நல்ல கோலத்தோடு தவமிருந்து வாரானே. அசுரனாகப்பட்ட வல்லரக்க ஆண்டவன் சிவபெருமானை நினைத்து
சாஸ்தா சொரிமுத்து ஐயனார்,
அசுரனாகப்பட்ட வல்லரக்க 12 வருட காலமாக உண்ணாமல் உறங்காமல் உடையவனுடைய புகழை மறக்காமல் அண்ணன் தண்ணி அருந்தாமல் ஆண்டவன் புகழ் மறக்காமல் அரஹரா சிவசிவா சம்போ மகாதேவா சர்வலோக நாயகா அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா அநாதரட்சகா ஆபத்து குடையோனே ஈசா இறைவா ஏழை பிரகாசா என்று 12 வருட காலமாக இவன் பாரதவம் செய்து வருகிற பொழுது அரக்கன் செய்யும் தவம் எங்கே வருகிறது தெரியுமா?
வல்லரக்க அமைய மறக்காமல் திருப்புகழ் மறக்காம சம்போ மகாதேவ் அமைய இறைவா ஆமா அமைய வருகின்ற
சாமோ சதி சாமோ யாம சாமோ வேலை எலகுலுங்கா சாமம் போல அரக்கன் செய்யும் தவம் ஆதி கைலங்கிரிய வந்து ஆட்டுகிறது.
வேலை. ஆமா கைலாசமா வந்து
கைலாசத்தை ஆட்டி அசைக்கும் போது ஆண்டவன் பகவான் தன்னுடைய ஞான கண்ணால் பார்த்தார்.
சரி பார்க்கின்றார்
அசுர அரக்கன் தவம் இருப்பதை கண்டு வரம் கொடுக்க வேணும் என்று வருகிற வேளையில பார்வதி ஓடோடி வந்து நீட்டிட்டா.
கண்டு அமைய ஆமா ஆமா கை நீட்டி வழிமறிக்க
தரவு சூப்பர்ல கை நீட்டி வழிய மறிச்சிட்டா.
ஆமா என்ன என்ன
அப்பந்தான் பார்த்தார், ஆஹா பார்வதி, இந்த நேரம் வழிமறிக்கும் காரணம் என்ன?
விவரம் என்ன என்ன
ஆண்டவா, இந்த சாமம் போலே சொல்லாம கொள்ளாம சூரியன் உதிக்கவில்லை, சொர்க்கநாதன் படியரிசி வாங்கலையே, ஆதித்தன் உதிக்கவில்லை, ஆண்டவன் படியரிசி வாங்கலையே, நீங்க இந்த சாமம் போல எங்க போறீங்க?
சரி வாங்கலைய அடியரிசி வாங்கலைய அர்த்தராத்திரி எங்க போறீங்க?
பார்வதி கேட்டதான் இன்னைக்கு பூலோகத்திலையும் தாய்மார்கள் கேட்காங்க.
என்ன கேட்காங்க?
தாய்மார்கள் என்ன கேட்காங்க தெரியுமா?
என்ன கேட்காங்க?
ஆனா பிறந்த ஆம்பளை சாம யாமம், சாம யாமத்துல வீட்டை விட்டு வெளியே போனாங்கன்னு சொன்னா இந்த வீட்டில் இருக்கும் தாய்மார்கள் கேட்கணுமா?
சரி ஆமா என்ன கேட்கணும்?
ஐயா 12 மணிக்கு போறியற, எங்க போயிட்டு வாரிய அப்படின்னு அந்த ஐயா கூப்பிட்டு கேட்டாருன்னா, அந்த ஐயாவை கூப்பிட்டு இந்த அம்மா கேட்டா, அந்த ஐயா கொஞ்சம் பட்டு பயந்து, நாம சாம யாமம் போறதை இவ கண்டுகிட்டே இருக்கா, இவாட்ட நாம பதில் சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு பக்கமும் போக மாட்டார்.
என்ன அர்த்தராத்திரி போறீர அதானே? ஆமா அந்த அம்மா கேட்டா பட்டு பயந்து இவன் பாத்துக்கிட்டே இருக்க பாரு. அதென்ன வீட்டை விட்டு மனுஷன் எங்கேயும் போக மாட்டான்.
ஆனா இந்த சாமயாமம் போயிட்டு வரும்போது இந்த தாய்மார்கள் கண்டுக்கிடாம இருந்துகிட்டாருன்னு வை, அவருக்கு கொம்பு சீவி விட்டது மாதிரி ஆயிப்போம்.
என்ன என்ன ஆகும்?
நம்ம பொண்டாட்டி நம்மகிட்ட கேட்கவா செஞ்சா?
அதான் கேட்டான். நம்ம பொண்டாட்டியா மனசன் சொத்தாது.
ஏய் மடத்தான் சொத்து கிடையாது.
ஓ அது நம்ம பொண்டாட்டி தான்.
அவர் சொல்லுவாராம் அந்த வார்த்தைய.
அவ அப்படி சொல்லுவாரு.
நாம் பொண்டாட்டி நாமட்ட கேட்டாளா?
ஆமா ஏன் பொண்டாட்டி நம்ம கேப்பாளா?
உன் பொண்டாட்டி கேட்டாலும் உன்னைய அதுதானே பார்த்தேன்.
அவ கேட்க மாட்டேதானே. அவ கேட்காம ஊர் ஊரா அலைஞ்சிட்டு இருக்க.
அவ கேட்கத்தான் செய்வா.
அவ கேட்ட வீட்டுல உட்காந்துருப்பான.
நீ ஊர் ஊரா என்ன ஓசுக்கால இத கை நிறைய காசு கொண்டு போறல, அதனாலதான் உன்னை விட்டுட்டு இருக்கா.
அது கொண்டு போறான். அதான் கேட்டேன்.
அதே மாதிரி எல்லாரும் விடுவாங்களா?
அது விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
ஆமா
அதே போல இந்த பார்வதிதேவி கேட்டதைத்தான் பூலோகத்துல நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க.
யாமனா ஆம்பளை வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வரும்போது வீட்டுல இருக்கும் தாய்மார்கள் கேட்கணுமா?
சரி ஆமா கேள்வி கேட்கணும் பாத்துக்கோங்க.
ஏங்க இன்னைக்கு எங்க போயிட்டு வாரிய?
என்ன எங்க போயிட்டு வாரீங்க?
இப்படி நேரம் கழிச்சு வாரியல, உங்க மூஞ்சி எல்லாம் வாடி வசங்கி போயிருக்கே.
ஆமா, அதானே அதானே.
ஏத்தா ஏன் இம்புட்டு வாட்டத்தோட இருக்கிய?
என்னம்மா முகமெல்லாம் வாடி போய் மலையாதீங்க.
அஞ்சாதங்க மலையாதங்க, கொண்டு போன சரக்கு வித்துதா? நீங்க போன இடத்துல உங்களை நல்லா கவனிச்சாங்களா?
நல்லா கவனிச்சாங்க,
சாப்பாடு சௌகரியம் நல்லா இருந்ததா?
பேஷா இருந்தது பாத்துக்கோ.
நீங்க போய் இன்னைக்கு 15 நாள் ஆச்சே, என் கண்ணுக்குள்ளே உங்களை தேடிச்சு நீங்க இல்லாத நேரத்துல ஒரு குத்து கஞ்சி கூட என்னால குடிக்க முடியல
கண்ணெல்லாம் ஆமா, கண்ணெல்லாம் பூத்த வச்சு. ஆமா, நீங்க சாப்பிட்டு மீதி வச்சாதான் சாப்பிடுவேன்.
அப்படின்னு சொல்லி சில தாய்மார்கள் என்ன செய்வாங்க, வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வரையில இந்த அம்மா நல்லா பொங்கி பொறிச்சு ஆட்டுக்கறி கோழிக்கறி வச்சு போட்டு சாப்பிட்டுருவா.
ஆமா, என்ன செய்வாங்க? நல்ல மக்கனையும் சாப்பிடுவான்.
இருந்தாலும் இந்த கணவன் வரும்போது அந்த பேச்ச சொல்லி பூசுவாளாம்.
அதான் கேட்டேன், ஏங்க நீங்க இல்லாம சாப்பாடே இருக்க மாட்டேன்,
சாப்பிடவே இல்லைன்னா அவருக்கு எப்படி இருக்கும்?
சந்தோஷப்படுவான்.
ஐஸ் கட்டியை கொண்டு தலையில வச்சது மாதிரி இருக்குமா.
ஆமா,
ஏ அப்பா, நம்ம இல்லாம நம்ம பொண்டாட்டி சாப்பிடாம பட்டினியா இருக்காள.
வருமத்தோடமா ஆயிட்டால வரம்பு எத்தான் தண்டி வந்தான்.
ஆமா, அங்க சாப்பிடுறது தெரியாது, அறம் இல்லாம அது என்னது மேகி கிண்டி சாப்பிடுறது, சாக்லேட் சாப்பிடுறதுலாம் தெரியாது.
எல்லாம் வீட்டுல சமையலே கிடையாது.
அதெல்லாம் சாப்பிட்டுருவாங்க.
ஆமா
சாப்பிட்டுட்டு இந்த ஐயாவை கண்டோடனே நீங்க இல்லாம எனக்கு இறங்காதுன்றவா.
ஆமா, என்னது என்ன
அப்ப அவருக்கு எப்படி இருக்கும்? நாம இல்லாம நம்ம வீட்டுக்காரி சாப்பிடலையே அப்படின்னு சொல்லுவாராம்.
சாப்பிடலையா சொல்லுவாரு.
அதே போல ஆதிபராசக்தி ஆண்டவனிடமதிலே வந்து, பரமேஸ்வரா, இந்த சாமம் போல எங்க போறீங்க?
ஆமா, என்னய்யா எங்க போறீங்க?
அதோ பார்த்தாயா அங்க என்ன தெரிகிறது?
என்ன எனக்கு கண்ணுக்கு போற இருட்டா இருக்கம்மா,
அட உன் கண்ணுல சுண்ணாம்பள்ளி அப்ப
சந்திரத்தை குளுமையா இருக்கு பாத்துக்கோ.
குளுமையா இருக்குமா? சந்தனத்தை வச்சா ஒரே போக்கா போயிருவேன், சுண்ணாம்ப வச்சா உன் கையை பிடிச்சுக்கிட்டு வந்துடலாம், பரவாயில்ல.
சரி, ஆமா, கூட்டு போறாலும் சரி கூட்டு வந்துடலாம். அதான் கேட்டேன்.
அதனாலே எட்டாவது வனமதிலே இமயகிரி பர்வதத்திலே அசுர அரக்கந்தவம் இருக்கிறான் அல்லவா?
ஆமா ஆமா,
அரக்கனை தான் அழைத்து வந்து, அரக்கனை தான் நான் வரம் கொடுக்க போறேன் அம்மா, ஏ வரம் கொடுக்க போறேன் அம்மா. இந்த ஆண்டவனும் சொன்ன போதே, சாமி ஆண்டவனும் சொன்ன போதே என்னை அது சொல்வாளா? ஆண்டவனோ சொன்ன போதே பார்த்துட்டாள பார்வதியா. ஆண்டவா பரமேஸ்வரா, இந்த சாமம் போல நீங்க போய் அப்பேற்பட்ட அரக்கனை அழைக்க வேணுமா?
என்ன? ஆமா,
உங்க ஏவல் நந்தி பகவான் இருக்கிறார் அல்லவா, அவரை போய் அழைத்து வர சொல்ல வேணும் என்று சொல்ல ஆண்டவன் நந்தி பகவானை வரவழைத்தார்.
ஆமா. சொல்ல வரவழைத்தார்.
அசுர அரக்கனை அழைத்து வர சொன்னார்.
அமையா
பச்சிளம் குளிகையை கையிலே கொடுக்க நந்தி பகவான் பூலோகம் தன்னதிலே வந்து அசுர அரக்கனை அழைக்க வேணும் என்று காலும் சோர்ந்து கையும் சோர்ந்த ஆலமர அடியிலே அமர்ந்து கொண்டு அவர் எப்படி புலம்புகிறார் தெரியுமா?
கொடுக்க அமையா. ஆமா. ஆமையா. எப்படி
எப்போ அங்க அன்பேனோ அரக்கனை, எப்போ அன்பேனோ இன்னமும் காணலையா அரக்கனை, இன்னமும் காணலையா அரக்கனை, இன்னமும் காணலையே. எப்போ அங்க அன்பேனோ அரக்கனை, இன்னமும் காணலையா அரக்கனை, இன்னமும் காணலையே. சாமி காணல் அடிக்குது கைகாலு நோகுவே, காணல் அடிக்குது கைகாலு நோகுவே, வேனல் அடிக்குது வெந்த நூறாகுவே, இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே. எப்போங்க அன்பேனோ அரக்கனை, எப்போங்க அன்பேனோ அரக்கனை, இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே. ஐயா ஆடினார் பாடினார் அரக்கனை காணாமல், ஆடினார் பாடினார் அரக்கனை காணாமல், தேடினார் ஓடினார் தெரியல அரக்கனை, இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே. எப்போங்க அன்பேனோ அரக்கனை, எப்போங்க அன்பேனோ அரக்கனை,
காண்பேனோ.
ஏ அரக்க அரக்க அரக்கா என்று, 5 6 சத்தம் போட்டார். என்று நந்தி பகவான் அழைத்த போது அசுர அரக்கனுக்கு அப்பதான் லேசா காதுல கேட்குகிறது.
ஆமா. எறும்பு அடிச்சமா லேசா என்ன?
ஐயையோ, நமக்கு வரங்கொடுக்க ஆண்டவன் தான் வந்து விட்டாரா என்று மனதிலே எண்ணிக்கொண்டு கம்பத்தில் இருந்த கட்டழகன் அரக்கன் கம்பம் விட்டு கீழிறங்கி சுற்றுமுற்றும் பார்க்குகிறான்.
ஆமா ஆமா. சரி, சுற்றும் முற்றும் பார்க்க
சுற்றுமுற்றும் பார்க்குகிறான். நாலு காலு சிலம்பு உள்ள நடுவயிற்றில் சிவப்பு இருக்கு, மூஞ்சி நீளம் முன்கருப்பு, முன்முகத்தில் சுட்டி வெள்ளை. நந்தி பகவான் நிற்க கண்டு இவர்தான் பகவானா, இருந்தாலும் இருக்கலாம் அல்லவா என்று கம்பத்தில் இருந்த அசுர அரக்கன் கீழிறங்கி வந்து முக்காலும் சுற்றி முடிவணங்கி நமஸ்காரங்களை செய்தார். அடவா பரமேஸ்வரா, 12 வருடம் தவம் இருந்த எனக்கு கேட்டவரம் வேணும் என்று சொல்ல, அடே அரக்கா, கடவுள் நான் இல்லையப்பா, நான் கடவுளுடைய ஏவல் பிள்ளை, ஈசன் நான் இல்லை, ஈசனுடைய ஏவல் பிள்ளை, பகவான் நான் இல்லை, பகவானுடைய தூதுவனடா என்றார்.
இல்லையா? ஆமாப்பா. ஆமா, ஏவல் பிள்ளை. நான் இல்லை. ஆமா, ஏவல் பிள்ளை. ஆமாப்பா. சரி,
அப்பம் பார்த்தான் அசுர அரக்கனுக்கு கோபம் வந்தது.
கோபம் வந்தது.
அடே நந்தி தேவா, நீ நந்தி போல வந்து நல் தவங்களை கலைத்ததென்ன என்று ஏது சொல்லுகிறார் தெரியுமா?
என்ன சுவாமி? ஆமா, என்ன சொல்லி?
வடவாடா நந்தி தேவா, வாடா வாடா நந்தி தேவா, வார்த்தை ஒன்றே சொல்ல எப்ப கடவுளோ நானும் இல்லை, கடவுளோட தூதுவன், கடவுள் நான் இல்லை, கடவுளுடைய தூதுவன் என்று சொல்ல இந்த அசுர அரக்கனுக்கு கோபம் வந்தது.
ஆமா,
ஏ வாட வாடா நந்தி தேவா, ஆட நந்தி போல வந்தவனே, நல்லவத்தை கலைத்ததென்ன, நீ மாடு போல வந்தவனே, மாடு போல ஏ கால போல வந்தவனே, கால போல வந்து என் கடும் தவங்களை கலைத்து விட்டாயே.
கலைத்து விட்டாய்.
நான் கடவுளையும் கண்டதப்போ கடியோரா வாங்குவதப்போ பகவானையும் பார்த்ததோ அடே அரக்க, பகவானை பார்ப்பதப்பம் பெரிய வரங்களை வாங்குவதப்பம் என்று கேட்குகிறாயே.
என்ன? அவையா?
அஞ்சாத மலையாதன்னா பச்சியிலும் குழுகிய கையில கொடுத்தா, படக்குன்னு வாங்கினா, எடுக்குன்னு வாயில போட்டா, ரெக்கை முளைத்தது.
ஆமா, கையிலே கொடுத்தா. ஆமா, வாயில போட்டா
ஆதி கைலாசம் பறந்து வருகிறார்.
பறந்து வருகிறார்.
ஆண்டவன் சிவனாரிடம் அதிலே வந்து முக்காலும் சுற்றி மொழிவழங்கி நமஸ்காரங்களை செய்து, ஆண்டவா பரமேஸ்வரா, 12 வருடம் தவம் இருந்த எனக்கு கேட்ட வர வேணும் என்றார்.
ஏதோ என்னையா